நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு ராஜா வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு 12 அழகான மற்றும் புத்திசாலி மகள்கள் இருந்தனர். இளவரசிகள் அனைவரும் ஒரே பெரிய அறையில் தூங்கினர். அதில் வரிசையாக அவர்களுக்கு 12 அழகான படுக்கைகள் இருந்தன. ராஜா தனது மகள்களை நேசித்தார். ஆனால் ஒவ்வொரு இரவும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது குறித்து அவர் கவலைப்பட்டார். ராஜா ஒவ்வொரு இரவும் இளவரசிகளின் அறையின் கதவை கவனமாக பூட்டினாலும் மறுநாள் காலையில் இளவரசிகள் சோர்வாக இருப்பதைக் கண்டார். இன்னும் குழப்பமாக அவர்களின் சிறிய பட்டு நடனமாடும் செருப்புகள் துண்டு துண்டாக இருந்தன. ஒவ்வொரு நாளும் ராஜா தனது மகள்களுக்கு 12 புதிய ஜோடி பட்டு காலணிகளை ஆர்டர் செய்ய வேண்டியிருந்தது. மறுநாள் காலையில் ராஜா தனது மகள்களிடம், தாங்கள் ஏன் மிகவும் சோர்வாகவும் வெளிர் நிறமாகவும் இருக்கிறீர்கள்? ஏன் அவர்களின் நடனக் காலணிகள் துண்டுகளாக இருந்தன என்பதை விளக்குமாறு கெஞ்சியபோது இளவரசிகள், அன்புள்ள அப்பா, நாங்கள் இரவு முழுவதும் எங்கள் படுக்கைகளில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தோம் என்று முணுமுணுத்தனர். உண்மையை கண்டறிய ஒரு வழியை மன்னர் யோசித்தார். 12 இளவரசிகள் ஒவ்வொரு இரவும் எங்கு நடனமாடச் சென்றார்கள் என்ற மர்மத்தை தீர்க்கும் முதல் நபர் அவர்களில் ஒருவரை மனைவியாக தேர்ந்தெடுப்பார் என்று அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இருப்பினும் இளவரசிகளின் ரகசியத்தை கண்டறிய முயற்சிக்கும் எவருக்கும் வெற்றி பெற 3 பகல்களும் 3 இரவுகளும் மட்டுமே இருந்தன. விரைவில் ஒரு இளவரசன் தனது அதிர்ஷ்டத்தை முயற்சிக்க அரண்மனைக்கு வந்தான். ராஜா இளம் இளவரசனை வரவேற்கும்படி செய்தார். இளவரசியின் படுக்கை அறைக்கு அடுத்த ஒரு சிறிய அறைக்கு இளவரசர் அழைத்துச் செல்லப்பட்டார். இரண்டு அறைகளுக்கும் இடையிலான கதவு திறந்தே இருந்தது. இளவரசிகள் இளவரசரால் பார்க்கப்படாமல் வெளியேற முடியவில்லை. இளவரசிகள் தங்கள் அறைக்குள் நுழைந்ததும் மூத்த இளவரசி அளித்த ஒரு கோப்பை மதுவை இளவரசர் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். சிறிது நேரத்தில் அவர் தனது படுக்கையில் அயர்ந்து தூங்கிவிட்டார். மறுநாள் காலையில் இளவரசர் எழுந்தபோது இளவரசிகள் தங்கள் படுக்கைகளில் தூங்கிக் கொண்டிருந்தனர். 12 ஜோடி தேய்ந்து போன காலணிகளைக் கண்டு இளவரசர் திகைத்துப் போனார். அடுத்த 2 இரவுகளிலும் அதேதான் நடந்தது. ராஜா கோபமடைந்து இளவரசனை ராஜ்யத்திலிருந்து வெளியேற்றினார். பல இளவரசர்களும் இதே கதியை சந்தித்தனர். தனது மகள்கள் இரவில் எங்கே நடனமாடுகிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதில் மன்னர் விரக்தியடையத் தொடங்கினார்.
பின்னர் ஒருநாள் ஒரு ஏழை சிப்பாய் சாலையில் நொண்டிக் கொண்டே வந்தார். அவர் காயமடைந்து போரில் இனி பணியாற்ற முடியாது. அவர் சிறிது நேரம் கழித்து ரொட்டி மற்றும் சீஸ் சாப்பிட சாலையின் ஓரத்தில் அமர்ந்தபோது ஒரு வயதான பெண் கந்தல் உடையில் தோன்றினார். என்னுடன் சாப்பிட மாட்டாயா என்று அந்த பெண்ணிடம் கனிவான சிப்பாய் கேட்டான். தான் சாப்பிட்ட உணவில் பாதியை அவளுக்கு கொடுத்தான். நீ எங்கே போகிறாய் என்று அந்த பெண் கேட்டாள். நான் வேலை தேடி நகரத்திற்குச் செல்கிறேன் என்று சிப்பாய் பதிலளித்தார். ஒருவேளை இளவரசிகள் தங்கள் காலணிகளை எப்படி அணிகிறார்கள் என்பதை நான் கண்டுபிடிக்க முடியும். என் வார்த்தைகளை கேளுங்கள். இளவரசிகள் உங்களுக்கு வழங்கும் மதுவை குடிக்காதீர்கள். தூங்குவது போல் நடிக்கவும். இந்த அங்கியை எடுத்துக்கொள்ளுங்கள். இது உங்களை கண்ணுக்குத் தெரியாததாக மாற்றும். நீங்கள் இளவரசிகளை பின்தொடர்ந்து அவர்களின் ரகசியத்தை கண்டறியலாம் என்று கூறி அந்த மூதாட்டி சிப்பாயை ஆச்சரியப்படுத்தினார். அந்த வீரனுக்கு என்ன நினைப்பதென்று தெரியவில்லை. அவன் அந்த வயதான பெண்ணுக்கு நன்றி கூறிவிட்டு தன் பயணத்தை தொடர்ந்தான். வீரன் அந்த அங்கியை அணிந்து கொண்டு அது உண்மையில் தன்னை கண்ணுக்குத் தெரியாதவராக மாற்றுவதைக் கண்டான். அவன் உடனடியாக ராஜாவின் அரண்மனைக்குச் சென்றான். அங்கு அவனுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாலையில் வீரன் இளவரசிகளின் படுக்கையறைக்கு அடுத்த சிறிய அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். விரைவில் மூத்த இளவரசி வீரனுக்கு ஒரு கோப்பை மதுவை கொண்டு வந்தாள். அவன் மதுவை குடிப்பது போல் நடித்து அதை அவன் தாவணியில் சொட்ட சொட்டவிட்டான். பின்னர் அவன் தூங்குவது போல் நடித்தான். மூத்த இளவரசி சிப்பாயின் குறட்டைகளைக் கேட்டதும் அமைதியாக தன் சகோதரிகளிடம், அவன் மற்றவர்களைப் போலவே முட்டாள், சீக்கிரம் போ, நாம் பந்திற்கு தயாராக வேண்டும் என்று சொன்னாள். 12 இளவரசிகளும் தங்கள் சிறந்த பந்து கவுன்கள் மற்றும் நகைகளை அணிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் தலைமுடியை ஒழுங்குபடுத்திக் கொண்டு அரட்டை அடித்து சிரித்தனர். இளைய இளவரசி மட்டும் சங்கடமாக உணர்ந்தாள். இன்றிரவு ஏதோ சரியாகத் தெரியவில்லை என்று அவள் சொன்னாள். அவ்வளவு சின்ன வாத்தா மாதிரி இருக்காதே, மூத்த இளவரசி அன்பாக சொன்னாள். அந்த சிப்பாய் நல்லா தூங்கிட்டு இருக்கான். காலை வரை அவன் எழுந்திருக்க மாட்டான். இளவரசிகள் தயாரானதும் அவர்கள் நடன காலணிகளை அணிந்து கொண்டார்கள். பின்னர் மூத்த இளவரசி தன் படுக்கை கம்பத்தில் 3 முறை தட்டினாள். படுக்கை தரையில் மூழ்கி நீண்ட படிக்கட்டாக மாறியது. மூத்த இளவரசி தரையில் இருந்த திறப்புக்குள் இறங்கினாள். ஒவ்வொருவராக அவளுடைய சகோதரிகள் அவளை பின்தொடர்ந்தனர்.
சிப்பாய் படுக்கையில் இருந்து குதித்து எழுந்து தனது மேலங்கியை அணிந்து கொண்டு இளைய இளவரசியை பின்தொடர்ந்து படிக்கட்டுகளில் இறங்கினான். அவரது கால் ஊனமாக இருந்ததால் அந்த சிப்பாய் தடுமாறி இளைய இளவரசியின் கவுனின் ஓரத்தை மிதித்தார். அவள் பதட்டத்துடன் கூச்சலிட்டாள். இளவரசிகளும் சிப்பாயும் பல படிகளில் இறங்கி கடைசியில் அற்புதமான வெள்ளி மரங்களின் காட்டை அடைந்தனர். பின்னர் அவர்கள் தங்க மரங்களையும் வைர மரங்களையும் கண்டனர். அவர்கள் ஒவ்வொரு காட்டையும் கடந்து செல்லும்போது சிப்பாய் கையை நீட்டி ஒவ்வொரு மரத்திலிருந்தும் ஒரு கிளையை முறித்தார். ஒவ்வொரு கிளையும் உடையும் போதெல்லாம் இளைய இளவரசி கூக்குரலிட்டாள். ஒவ்வொரு முறையும் மூத்த இளவரசி கவலைப்பட ஒன்றுமில்லை என்று அவளுக்கு உறுதியளித்தாள். 12 இளவரசிகளும் ஓர் அழகான ஏரியின் விளிம்பிற்கு விரைந்தனர். அங்கே 12 சிறிய வர்ணம் பூசப்பட்ட படகுகளில் 12 இளவரசர்கள் அவர்களுக்காக காத்திருந்தனர். ஒவ்வொரு இளவரசியும் ஒரு அழகான இளவரசனின் கையை பிடித்தனர். சிப்பாய் விரைவாக இளைய இளவரசி மற்றும் அவளுடைய தோழியுடன் படகில் ஏறினார். ஏரின் மறுபுறத்தில் ஓர் அற்புதமான கோட்டை நின்றது. அழகான சிறிய படகுகள் கோட்டையை நெருங்கியதும் 12 நடன இளவரசிகளின் வருகையை அறிவிக்கும் எக்காளங்களின் ஆரவாரம், வானவேடிக்கைகள் வானத்தை ஒளிரச் செய்தன. இளவரசர்களும் இளவரசிகளும் கோட்டைக்குள் நுழைந்தனர். அங்கு அழகான இசை அவர்களை நடன அரங்கிற்கு வரவேற்றது. இளவரசிகள் தங்கள் இளவரசர்களுடன் பாதியிரவு நடனமாடினர். விரைவில் இளவரசிகளின் செருப்புகள் தேய்ந்து போயின. இளவரசர்கள் 12 இளவரசிகளையும் ஏரியின் குறுக்கே படகில் ஏற்றிச் சென்றனர். இந்த முறை சிப்பாய் மூத்த சகோதரியுடன் சவாரி செய்தார். இளவரசிகள் தங்கள் இளவரசர்களிடம் விடை பெற்று அடுத்த இரவு திரும்பி வருவதாக உறுதியளித்தனர். பின்னர் இளவரசிகள் தாங்கள் வந்த வழியே விரைந்தனர். இளவரசிகள் மிகவும் சோர்வாக இருந்ததால் கடைசி படிகளின் உச்சியில் வேகத்தை குறைத்தனர். அந்த சிப்பாய் அவர்களுக்கு முன்னால் வேகமாக ஓடி தனது மேலங்கியை கழற்றிவிட்டு தனது படுக்கையில் குதித்தார். இளவரசிகள் தங்கள் அறைக்குள் இழுத்துச் சென்று தங்கள் தேய்ந்து போன கிழிந்த காலணிகளை வரிசையாகப் போட்டனர். மூத்த இளவரசி அந்த வீரன் தூங்கிக் கொண்டிருக்கிறானா என்பதை உறுதி செய்து தன் சகோதரிகளிடம், நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்றாள். அதன் பிறகு 12 சகோதரிகளும் அயர்ந்து தூங்கிவிட்டார்கள். அந்த வீரன் மீண்டும் காடுகளையும் கோட்டையையும் பார்க்க விரும்பினான். அதனால் அவன் அடுத்த இரவும் மறுநாளிரவும் இளவரசிகளை பின்தொடர்ந்தான்.
மூன்றாவது இரவு அரசனுக்கு ஆதாரமாகக் காட்ட கோட்டையிலிருந்து ஒரு தங்கக் கோப்பையை சிப்பாய் எடுத்துக் கொண்டான். மறுநாள் காலையில் ராஜா அந்த வீரனை அழைத்து, வீரனே, என் மகள்கள் ஒவ்வொரு இரவும் தங்கள் காலணிகளை துண்டு துண்டாக ஆட வைக்கும் இடத்தை கண்டுபிடித்தாயா என்று கேட்டார். அரசே, நான் பார்த்தேன் என்று சிப்பாய் கூறினார். அவர்கள் ஒரு மறைக்கப்பட்ட படிக்கட்டில் பதுங்கிச் செல்கிறார்கள். பின்னர் அவர்கள் மூன்று மந்திரித்த காடுகள் வழியாக ஓர் அழகான ஏரிக்கு நடந்து செல்கிறார்கள். 12 இளவரசர்கள் அவர்களை ஏரியின் குறுக்கே ஒரு கோட்டைக்கு அழைத்துச் செல்கிறார்கள். அங்கு அவர்கள் இரவு முழுவதும் நடனமாடுகிறார்கள். சிப்பாயின் கதையை நம்ப முடியவில்லை. ராஜா தனது மகள்களை அழைத்தார். அவர்கள் உண்மையை ஒப்புக்கொண்டனர். ராஜா அந்த வீரனிடம் இளவரசிகளில் ஒருவரை தன் மனைவியாக தேர்ந்தெடுக்கச் சொன்னார். மூத்த இளவரசியை தான் மிகவும் விரும்புவதாக அந்த வீரன் ஏற்கனவே முடிவு செய்திருந்தான். அவள் புத்திசாலி, துடிப்பானவள், அழகானவள். இளவரசி தன் பங்கிற்கு அந்த வீரன் புத்திசாலி, கனிவானவள் என்று நினைத்தாள். அந்த வீரனுக்கு அரச உடைகள் அணிவிக்கப்பட்டன. அவனும் மூத்த இளவரசியும் திருமணம் செய்து கொண்டனர். திருமண விருந்தினர்கள் இரவு முழுவதும் மகிழ்ச்சியுடன் நடனமாடினர்.